அடைய வேண்டும். நம்முடைய கோரிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் செவிசாய்க்க வேண்டும். நம்முடைய கோரிக்கைகளை ஏற்று கடந்த ஏழு ஆண்டு காலமாக மாநகராட்சி நிர்வாகம் எடுக்காத குப்பைக்கு குப்பை வரியை போட்டு குப்பை வரி கட்ட வேண்டும் என்பது அராஜக போக்கில் உச்சக்கட்டம். அராஜக போக்கினுடைய உச்சக்கட்டம். ஒவ்வொரு கடைக்கும் கூட வரி செலுத்த வேண்டும். பத்து சதவீதம் உயர்த்தி வரி செலுத்த வேண்டும் என்பது எந்த விதத்திலே நியாயம்? மீறினால் அந்த கடைக்கு சீல் வைப்பது. ஏயா சீல் வைக்கிறது கடை உங்க அப்பா வீட்டுதா? யார் அப்பா வீட்டுது? அவன் கஷ்டப்பட்டு ஒரு கடை கட்டி அந்த கடையில வியாபாரம் பண்ணணும்னா எவ்வளவு கஷ்டப்படணும். அந்த கடையை ஈஸியா போய் நீ குண்டர்கள் ரவுடிங்க மாதிரி போய் பத்து பேர் பதினஞ்சு பேர் போய் பூட்டை போட்டு அராஜக போக்கில சீல் வைக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு என்ன துணிவு துணிச்சல் இருந்தால்? வியாபாரிகள் இன்னும் கை கட்டி கொண்டு வாய்ப்பத்தி கொண்டு இல்லை. இன்றைய எதிர்ப்பு தமிழகமே திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறது. இத்தனை எதிர்ப்பை தாண்டி அவர்கள் எந்த செயலிலும் ஈடுபட முடியாது மாநகராட்சி நிர்வாகம். ஆகையால் இந்த கூட்டத்திற்கு பணிந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய வேண்டுகோளை ஏற்று வரக்கூடிய காலத்திலே நாங்கள் வரி கட்ட போவதில்லை. கண்டிப்பாக ஏழு வருஷம் வரி கட்ட போவதில்லை. அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்கள் பின்னால் நிற்போம். வியாபாரிகள் பின்னால் நாங்களும் இருப்போம். நானும் வணிக நிறுவனங்கள் அங்கே அங்கே வைத்திருக்கிறேன். எனக்கும் அந்த பாதிப்பு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக உங்களோடு இணைந்து நானும் போராட தயாராக இருக்கிறோம். உங்கள் பின்னால் நாங்கள் அனைவரும் பின்னாலே இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு ஏற்பாடுகளை செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் தொடர வேண்டும், நமக்கு நியாயம் கிடைக்கும் வரை போராட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களுடன் கண்டிப்பாக இந்த ஓசூரில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், எங்களையும் சேர்ந்து உறுதுணையாக இருப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
உயர்த்தப்பட்ட குப்பை வரியை முதல் வருடம் எடுத்து கூறி நிலுவை குப்பை வரியை தள்ளுபடி செய்வதாக மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர், சார் ஆட்சி சார் ஆட்சி முன்னிலையிலே, எம்பி முன்னிலையில், எம்எல்ஏ முன்னிலையில், மேயர் முன்னிலையில், கவுன்சிலர்கள் முன்னிலையில், அதிகாரிகள் முன்னிலையில், இத்தனைக்கும் மேலாக ஓசூர் வாழ் மக்களுக்கு அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்று நிறைவேற்று. எம்எல்ஏவும் பார்த்தாச்சு, மேயரையும் பார்த்தாச்சு, ஒன்றுமே நடக்கல.
நடக்கல, நடக்கல, ஒன்றுமே நடக்கல. அதனால் தான் கேட்கின்றோம், ஆர்ப்பாட்டம் நடத்தி கேட்கின்றோம். அமைச்சர் அறிவித்த பிறகு ஜப்தி வேலை நடக்குது, நோட்டீஸுகள் வருகிறது, தொடர்கிறது, தொடர்கிறது. பயமுறுத்தாதே, பயமுறுத்தாதே. ஓசூரில் இருக்கின்ற சமுதாய சங்கங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். அதனால் தான் கேட்கின்றோம், தமிழகத்தின் மாநகராட்சியில் இல்லாத சொத்து வரியினை ஓசூர் மட்டும் அதிகமாக்கியது நியாயம்தானா? நியாயம்தானா? மாநகராட்சி நிர்வாகமே பதில் சொல்லு, பதில் சொல்லு. அதிகரித்த வரி விதிப்பை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஏழு ஆண்டுகள் பின்னோக்கி கட்ட சொல்வது நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. நிலுவைத் தொகை என்று கூறி கட்ட சொல்வதை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஓசூர் மாநகராட்சி போக்கினை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாற்றிக்கொள், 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 மாற்றிக்கொள். உந்தன் போக்கை மாற்றிக்கொள். மாற்றிக்கொள்ள மறுத்து விட்டால் மாற்றிட வைப்போம், மாற்றிட வைப்போம்.
தமிழ்நாட்டுல ரெண்டாவது டாக்ஸ் கட்டக்கூடிய இடம் ஒசூர் தான். ஆனா அந்த ஒசூருக்கு இண்டஸ்ட்ரியல் டிஸ்போசலுக்கு உண்டான ஒரு யார்டு கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட் உடைக்கிறாங்க, கொண்டு போய் எங்க கொட்டுறாங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து ஒதுக்குப்புறமான இடம், ஒன்னா காட்டுல கொட்டுறாங்க, இல்லைன்னா ஏரி நீர்நிலைகளை கொட்டுறாங்க. இது ரொம்ப பல வருஷமா பதினஞ்சு இருபது வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். கார்பரேஷன் ஆயுமே அதுக்கு தனியா ஒரு இடத்த ஒதுக்கல. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மட்டும்தான். இன்னைக்கு சேர்ந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும்தான். அடுத்த கட்ட நடவடிக்கையா ஒரு பத்துல இருந்து பதினாலு நாங்க பொறுமையா இப்ப இதை முடிச்சிட்டு இந்த இதோட கையோட போய் மனு கொடுக்க போறோம் கார்பரேஷன் கமிஷனருக்கு, மேயருக்கு மற்றும் எம்எல்ஏக்கு. அவங்க ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாளைக்குள்ள எந்த விதமான முன்னேற்பாடும் இல்ல எந்த விதமான ஸ்டெப்பிங் ஃபார்வர்டு பண்ணல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்க எதற்கும் துணிவோம். அது வந்து உண்ணாவிரதமா இருக்கலாம், முற்றுகை போராட்டமா இருக்கலாம், இல்ல கடை அடிச்சு வணிக வளாகங்களை அடைச்சு போராடுறதாவும் இருக்கலாம். எதுக்கும் நாங்க துணிஞ்சிட்டோம். ஏன்னா இந்த அராஜக போக்க நம்ம ஒசூரின் சார்பாக, நம்ம ஒசூருங்கிறது ஒசூர் மக்களை உள்ளடக்கிய ஒரு முன்னேறிய சமுதாயத்தை நோக்கிய பயணம் இது. அதனாலதான் நம்ம ஒசூர் வச்சிருக்கோம். இதுல பொதுமக்களும் இருக்காங்க, வணிக சமுதாயங்களும் இருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரீஸும் இருக்கிறாங்க, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் இருக்கிறாங்க, எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் இருக்காங்க. அதனால எங்களுடைய எதிர்ப்பை இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சாரோட பேர்?
என்னுடைய பேர் தாமஸ்.